எவ்வளோ முடி பாருமா.
சரி வா.
ஏய் தள்ளி விடாத நவர்.
இங்கே சரி, ஓப்பன் பண்ணு பாரு.
பாருமா எவ்வளோ முடி.
வாங்க வணக்கம். இன்னைக்கு வந்து பிரீத்தி பவர் ஜெட் புது கிரைண்டர். அந்தாண்ட போய் பாருங்கள், தெரியுதானே? டிவி நல்லா தெரியுதான்னு பாருங்கள். புது கிரைண்டர் பாருங்கள்.
அவன் போனால் தெரியுமில்ல, அவன் தெரியுமால.
இன்னைக்கு ஓப்பன்
ஏய் உட்காராத நீ.
தெரியுதா? ஆ பிரீத்தி தெரியுதா?
ம், தெரியுது தெரியுது தெரியுது.
ஆ Preethi power grinder, Preethi power grinder.
வா வா, நீ ஏந்திச்சு, நீ ஏஞ்சி வா.
Grinder புது கிரைண்டர் இன்னைக்கு ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. கீதா சிஸ்டருக்கு இது வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கோம். பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. புதுசு புதுசு. இது வந்து மாவு பிசைகிறது, கிட்ட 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 கிட்டன்னு ஓடுங்க. புத்தம் புது கிரைண்டர். வாங்க வணக்கம். இது தட்டுங்க, புது தட்டு. பாருங்க என்ன கலராக இருக்குது புது தட்டு.
அங்கே வச்சா நிற்குமா?
ஆ இது கேரண்டி கார்டுங்க. இந்த பேனை போடுங்க ஐயா, இந்த பேனை. இது கேரண்டி கார்டு நேயர்களே பாருங்கள், கேரண்டி கார்டு கொடுத்துருக்காங்க. ஆட்டங்கள் ஆட்டங்கள். இது புது கல் பாருங்கள். இதுதாங்க எடுத்து அப்படியே ஊற்றிக்கலாம். டக்கு டக்குன்னு கிரைண்டரில் போட்டு அப்படியே எடுத்து ஊற்றிக்கலாம்.
இது லாவெண்டர் கலரில் இல்லை, பர்பிள் கலரில் இருக்குது. ஆனால் பாக்ஸில் பார்க்கும்போது லாவெண்டர் கலர் தானே.
பாருங்கள் பிரீத்தி.
சரி வா ஏஞ்சி.
டாடி, என்னென்ன கலர் இருந்துச்சு?
இந்த கலர் ரெண்டே கலர் தான்.
ரெண்டே கலர் தான். ப்ரௌனு இந்த கலர் தான் இருந்தது.
இந்த ப்ரௌன்.
நல்ல வேலை, இந்த கலர் நல்லா தான் இருக்கு.
சரி வாங்கி எழுந்திரிச்சு ஒரு நிமிஷம்.
பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள் நேயர்களே.
வா.
புது grinder, Preethi power grinder. Grinder தானே இது,
சூத்து மாதிரி இன்னும் உட்காந்துருக்க சூத்து கிழிச்சு போயிருக்கு.
பவர் கிரைண்டர்.
அது நீ அப்படியே வச்சு பண்ணி இப்படி தான் இருக்கும். செட் பண்ண அப்படியே
பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
See
பக்கத்தில் வா.
ஏ நீ சியூ மாதிரி.
புது புது கிரைண்டர், wet grinder தானே அது பேர்.
ஆ
புது wet grinder, new wet grinder. Suganthamani sister இவ்வளோ நாளாக வந்து எங்களுக்கு கிரைண்டர் இல்லை, கிரைண்டர் இல்லை, எதுவும் செய்ய முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. கிரைண்டர் வந்து விட்டது. அதற்கு வந்து பாருங்கள், இதுக்கு அந்த கல், கிரைண்டரோட ஆட்டாங்கல் வந்து விட்டது. இது வந்து மாவு பிசைகிறதுங்க. இப்படியே மாவு, இது வந்து மாவு பிசைகிறது பாருங்கள். இது ஆட்டுக்கல் பாருங்கள். இதோட மூடி ஓட்டுனா ஓடுங்க, கிடு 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 கிடுன்னு.
இருக்குதுமா, அப்படியே நிறைய வந்துச்சு.
இது மூடிங்க.
விழுந்துருக்குது.
பாருங்கள் நேயர்களே, கீதா சிஸ்டருக்கு வந்து இன்று பிறந்த நாள் அதுவுமாக வெட் கிரைண்டர் ஃப்ரீயாக, ஆமாம்,
ஆமாம், கிஃப்ட் வாங்கி தருவாங்க, கிரைண்டர் வாங்கி கொடுக்குறாங்க.
ஃப்ரீயாக கிஃப்ட்டு.
சிஸ்டர் இதெல்லாம் அநியாயம் சிஸ்டர்.
இல்லை இல்லை, அதாவது பேன் போடத்தானே சொன்னேன்.
எரிச்சு போடுங்கப்பா.
அதாவது இந்த கிரைண்டரு பிறந்த நாளை முன்னிட்டு NGK சார்பாக இந்த wet grinder வந்து அவங்களுக்கு பரிசாக அளிக்கப்படுகிறது.
குட்டியை ஒரு வேலை சொன்னால் செய்யறதே இல்லை. ஆமாம்.
அனைவரும் வந்து இந்த வெட் கிரைண்டரை பார்த்து சிஸ்டருக்கு பதிவு பண்ணி, அதாவது இன்றைக்கு அவருக்கு பிறந்த நாளுங்க கூட, அதனால் அந்த நினைவாக அவருக்கு இன்றைக்கி பிறந்த நாள் தினமாக இந்த அன்பளிப்பை Preethi grinder, Preethi power grinder.
பரிசாக அளிக்கப்படுகிறது. பாருங்கள், இதனுடைய இதெல்லாம் பாருங்கள் போட்டிருக்குங்க.
எல்லாரும் வந்து கிஃப்ட்டு கொடுப்பாங்க. இவங்க வந்து பிறந்தநாள் பரிசாக கிரைண்டர் கொடுக்குறாங்க.
பாருங்கள், என்ன விலை என்றால்
எங்கேயாவது உலகத்தில் நடக்குமா சொல்லுங்க பார்க்கலாம்.
8300 ரூபாங்க. 8000ங்க இந்த பிரீத்தி பவர் கிரைண்டர். பாருங்கள் நேயர்களே, எப்படி இருக்குதுன்னு அருமையாக இருக்குது. மாவை பிசைகிறதுக்கு இது ஆட்டாங்கல், ஆட்டுவதற்கு மிகவும் மகிழ்ச்சி. வாங்க வணக்கம். கீதா சிஸ்டர் வந்து நினைவு பரிசாக, பிறந்தநாள் பரிசாக wet grinder பரிசாக வழங்கப்படுகிறது என்று NGK சார்பாக ஒரு எல்லோருக்கும் சிஸ்டருக்கு இது சின்ன பரிசு.
மொட்டை மொட்டையாக இருக்கிறதெல்லாம் நான் தான் கொடுக்கணும்.
பாருங்கள். இது கேரண்டி கார்டு. அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவை பாருங்கள், எப்படி இருக்குது, நல்லா இருக்குதான்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். கீதா சிஸ்டருக்கு கிரைண்டர் வந்து இன்றைக்கி அவங்களுக்கு பரிசு, பிறந்தநாள் பரிசாக NGK வழங்கப்படுகிறார்.
இந்த.
பிறந்தநாள் பரிசாக wet grinder வழங்கப்படுகிறது. மீண்டும் இதே ஒரு வீடியோவில் உங்களிடம் சந்திப்பது.
உங்களிடமிருந்து விடைபெறுவது கீதா நாராயணசாமி.
ஆமாம் ஆமாம்.
அவ்வளோதான், படிப்போம்.
wet grinder நினைவு பரிசாக கீதா சிஸ்டருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களாக இந்த கிரைண்டர் வழங்கப்படுகிறது. மீண்டும் நாளை சந்திப்போம் இன்னொரு வீடியோவில். பாருங்கள். வாங்க வணக்கம். மீண்டும் நாளை சந்திப்போம் ஒரு சிறு வீடியோவில். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஆட்டங்கள் பிரீத்தி பவர் கிரைண்டர் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. பிரீத்தி, அது பாருங்கள், பிரீத்தி. இதாங்க மாவு பிசைகிறது. இது வந்து ஆட்டங்கள்.
சிஸ்டர் வந்து இனிமேல் இப்போ இதில் ஆட்டி ஆட்டி ஊற்றி ஊற்றி தோசை ஊற்றுவாங்க, இட்லி போடுவாங்க. என்னென்ன செய்கிறாங்களோ அத்தனையும் பார்ப்போம். அதில் என்ன செய்வாங்கன்னு பார்த்துட்டு உங்களுக்கு வீடியோ போடுறேன். இன்றைக்கி அதாவது கிரைண்டர் இல்லை, கிரைண்டர் இல்லை தோசை ஊற்ற முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. கிரைண்டர் வந்து விட்டது. கிரைண்டர் வந்து விட்டது தோசை ஊற்றுறாங்களா இல்லை குழம்பு வைக்கிறாங்களா ரசம் வைக்கிறாங்களா இல்லை சோறு மட்டும் ஆக்குறாங்களான்னு பார்ப்போம். வாங்க, மீண்டும் ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு பதிவிடுகிறேன். மீண்டும் ஒரு புது பதிவோடு மீண்டும் சந்திக்கிறேங்க. வாங்க, வணக்கம். கேசருக்கு பரிசு, பிறந்தநாள் பரிசாக இந்த wet grinder NGK வழங்கிவிட்டார்.